யார் தனியா இருக்க பயப்படுறாங்களோ அவங்க அதிகமா ஏமாற்றப்படுவாங்க. அதிகமா டிராமா பண்ணா உன்னை தனியா விட்டுடுவோம்னு மிரட்டியே அவங்கள கட்டுப்படுத்திடுவாங்க. ஓ, நீ உன்னோட காலில் தான் நிப்பியா? உன் இஷ்டப்படி தான் வாழ்வியா? வயசான காலத்துல தனியா சாவ. உடனே நீங்க இப்படி ஆயிடுவீங்க. ஐயோ கடவுளே, நான் தனியா மாட்டிக்குவேனா? தனியா இருக்க பயப்படுறத யார் விட்டுட்டாங்களோ அவங்களுக்கு விடுதலைக்கு வழி பிறக்குது. தனியா இருக்க பயப்படுறவங்க சமூகத்துக்கு அடிமையா தான் இருப்பாங்க. பள்ளத்தாக்குல சுற்றுலா வர்ற கூட்டம் நிறைய பார்த்திருப்பீங்க. ஆனா உச்சியில எத்தனை பேர் இருப்பாங்க? சபைகள்ல நூற்றுக்கணக்கான கூட்டத்தை பார்த்திருப்பீங்க. அரியாசனத்துல எத்தனை பேர் இருப்பாங்க? கடைசியில நீங்க சாகும் தருவாயில இருக்கும்போது எத்தனை பேரை உங்களோட கூட்டிட்டு போவீங்க? அப்பவும் தனியா தான் சாவீங்க. எந்த ஒரு மனிதர் தனிமையில இருக்கிறத சரளமா ஏத்துக்கிறாரோ அவர்தான் ரொம்ப தூரம் முன்னேறி போவாரு.